இன்று திருவிவிலியத்தில் இருபத்தி எட்டாம் நாள். இந்த நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலக முடிவுவரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருவிவிலிய பயணத்தில் உங்களோடு பயணிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கூறிய இறைவன் நம்மோடு இருக்கின்றார், நம்மை வழி நடத்துகின்றார், நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். இந்த திருவிவிலிய பயணத்திற்கு இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்று உணரும் நாம் அனைவரும் நாம் இறைவனோடு இருக்கின்றோமா? இன்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள நான்கு அதிகாரங்கள் விடுதலை பயணம் ஐந்து மற்றும் ஆறாம் அதிகாரமும், யோபுவிலிருந்து இருபத்தி எட்டாம் அதிகாரமும், மத்தேயு நற்செய்தியிலிருந்து இருபத்தி எட்டாம் அதிகாரம். இந்த அதிகாரங்களை தவறாமல் படித்து விடுங்கள். விடுதலை பயணம் ஐந்து ஆறில் கடவுளின் கட்டளைக்கு இணங்க மோசேயும் ஆரோனும் பார்வோனை சந்திக்க எகிப்திற்கு செல்கின்றனர். பார்வோனை நோக்கி, பாலை நிலத்தில் எனக்கு ஒரு விழா எடுக்குமாறு என் மக்களை போகவிடு என இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுகிறார் என்று அறிவித்தனர். உன் பேச்சை கேட்டு இஸ்ரேல் மக்களை நான் அனுப்ப வேண்டுமா? யார் அந்த கடவுள்? நான் அறியேன் என்று கூறி இஸ்ரேல் மக்களிடம் வேலை வாங்கும் பணியாளர்களை அழைத்து, அவர்கள் சோம்பேறிகள், வேலை செய்ய முடியாமல் கடவுளுக்கு பலியிட வேண்டும் என்று கூறுகின்றனர். இந்த மோசேயும் ஆரோனும் அவர்களை வேலை செய்ய விடாமல் வெட்டிக்கதை பேசி நேரத்தை வீணாக்குகின்றனர். இனி அவர்களுக்கு வைக்கோல் கொடுக்காமல் அவர்களே வைக்கோல் சேகரித்து கொண்டு செங்கல் தயாரிக்கட்டும், அதன் அளவு குறையக்கூடாது என்று கூறி அவர்களை இன்னும் அதிகமாக துன்புறுத்துகின்றார். மோசே பார்வோனிடம் மீண்டும் சென்று பேச தயங்கிய போது, கடவுள் உன்னுடன் நான் இருக்கின்றேன், பார்வோனின் மனதை மாற்றி தண்டனை தீர்ப்புகளிலிருந்து அவர்களை மீட்பளிப்பேன், ஏனெனில் அவர்களை நான் தேர்ந்தெடுத்தேன் என்று கூறுகிறார். நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன் என்று கடவுள் மோசேயிடம் கூறுகின்றார். யோபு இருபத்தி எட்டில் ஞானத்தின் மேன்மை பற்றி பேசப்படுகிறது. எங்கிருந்து வருகிறது ஞானம்? எங்குள்ளது அறிவின் உறையிடம் என்ற கேள்விக்கு பதிலாக அமைகிறது, ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம். தீமையை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் இயேசு உயிர் பெற்று எழுதல் பற்றியும் சீடருக்கு கட்டளை கொடுத்து அனுப்புதல் பற்றியும் தியானிக்கின்றோம். இயேசு தாம் சொன்னபடி மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து மகதலா மரியாளுக்கு காட்சி கொடுக்கிறார். பிறகு சீடர்களுக்கும் காட்சி கொடுக்கிறார். அப்பொழுது நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் பிற மனிதர்களுக்கும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்று கூறினார். அந்த கடைசி அரவணைப்பு, அந்த கடைசி முத்தம், அந்த கடைசி பார்வை, அந்த கடைசி கையசை, நாம் விரும்பும் ஒருவரை நம்மை விட்டு செல்லும் பொழுது அவை ஒவ்வொன்றும் மிகவும் முக்கியமானது. குறிப்பாக நாம் அவர்களை சிறிது நேரம் பார்க்கும் கடைசி நேரமாக இருக்கலாம். ஆனால் கடைசி வார்த்தை, அந்த கடைசி செய்தி விலை மதிப்பற்றது. நாம் அதை இனிமையாக்க முயற்சிக்கலாம், அதை மறக்க முடியாததாக மாற்ற முயற்சிக்கலாம், அதை பாசமாக மாற்ற முயற்சிக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய கடைசி வார்த்தை என்னவாக இருக்கும்? இயேசு தம்முடைய சீடர்களுக்கு அளித்த கடைசி செய்தி, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கின்றேன் என்று கூறினார். இயேசு இன்றும் வழி நடத்துகிறார் என்பதையும் அவர் போதித்த அனைத்தையும் கடவுளுடைய சீடர்கள் கட்டளையாக நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்று இயேசு விரும்பினார். அவர் தருகின்ற இந்த கட்டளையானது அனைவருக்கும் மற்றும் எல்லா இடங்களுக்கும் உள்ள தனது அதிகாரத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்பதை அவர் உறுதியாக வலியுறுத்துகின்றார். ஆகவே இந்த வார்த்தைகள் மூலம் ஆண்டவர் நமக்கு தருகின்ற பாடம் என்ன? முதலாவதாக, ஒரு கிறிஸ்தவராக இருக்க வேண்டும் என்பது ஒரு அறிவிப்பாளராகவும் சுவிசேஷராகவும் இருக்க வேண்டும். பிரசங்கிப்பதற்கும் அறிவிப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. நாம் வார்த்தையால் பிரசங்கிக்கிறோம், ஆனால் நம் வாழ்க்கையோடு அறிவிக்கிறோம். நம்முடைய வெளிப்படையான கிறிஸ்துவ வாழ்க்கையால் இயேசுவுக்கு சாட்சி கொடுக்க தூய ஆவியின் வழிகாட்டலை கேட்போம். இரண்டாவதாக, இயேசு விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, மன்னிப்பு, கருணை மற்றும் ரட்சிப்பின் படிப்பினைகளை தனது வாழ்க்கையினாலும் பிரசங்கத்தினாலும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். மற்றவர்களுக்கு இவற்றை கற்பிப்பதற்கான பணியை நமக்கு கொடுத்தார். ஆகவே நம்முடைய அன்றாட திருவிவிலிய படிப்பு மற்றும் திருச்சபையின் போதனைகள் மூலம் இயேசுவை பற்றியும் அவருடைய போதனைகளை பற்றியும் அறிந்து கொள்வோம். அவரை தனிப்பட்ட ஜெபத்தில் அனுபவிப்போம். சடங்குகள் மற்றும் தர்ம செயல்களை வரவேற்போம். மூன்றாவதாக, விண்ணேற்றமடைந்த இயேசு நம்முடைய பலத்திற்கும் ஊக்கத்திற்கும் ஆதாரமாக இருக்கின்றார். இயேசுவின் விண்ணேற்பு மற்றும் அது கற்பிக்கும் பாடம் ஆகியவற்றை பற்றி தியானிப்பதன் மூலம் நம்முடைய நம்பிக்கை மற்றும் ஆதாரமற்ற அச்சங்கள், கவலைகள் மற்றும் சந்தேகங்களை நாம் சமாளிக்க முடியும். ஆகவே பிரியமானவர்களே, இறைவன் நம்மோடு இருக்கின்றார். நாம் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து இறைவனோடு இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நம்முடைய திருவிவிலிய பயணம் தொடரட்டும்.